ஜெய் ஸ்ரீராம். உன் நினைவே என் சுவாசம் பாகம் 5. கலச பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாக தேவதைகள் வந்து செஞ்சு எல்லாம் முடிச்சாச்சு. இங்கே நித்யா கிட்ட பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, நீ வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாகதேவதை சொல்ல, நித்யாவுக்கும் மனசில் ஒரே ஒரு பயம், அது நான் கேட்கக்கூடிய வரந்தானா, கேட்டால் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரே ஒரு பயம். ஏன்னா நாகதேவதை இப்போ வரை என்ன சொல்லியிருக்குன்னா, உன்னை சார்ந்த வரங்கள் மட்டும்தான் வாங்க முடியும், மற்றபடி மனோவை உன்னால் காப்பாற்றுறதுக்கான எந்த ஒரு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் நித்யா தன்னோட மனசில் ஒரே ஒரு யோசனையில் மட்டும்தான் இருக்கா. அந்த யோசனையில் தான் ஜெயிப்போமா இல்லை தோப்போமான்னு அவளுக்கே தெரியாது. கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் அந்த பூஜையை செய்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சதுக்கப்புறம் நித்யாவும் வீட்டில் போய் குளிச்சுட்டு இங்கே வந்து நிற்கிறா. குளிச்சுட்டு வந்து நின்னதும் அவளுக்கு வந்து மஞ்சள் தண்ணி வந்து ஊற்றுறாங்க. அப்போ நித்யா குடும்பம் வந்து எல்லாருமே சத்தம் போடுறாங்க, நித்யா இது உனக்கு தேவையில்லாத வேலை, எதுக்காக இப்போ அந்த பூஜை நீ செய்யணுங்கிற, அதுலேயும் நீ வந்து இப்போ அக்னி பிரவேசம் வேற செய்யணும், அதெல்லாம் வந்து உனக்கு சரி வராது வா அப்படின்னு சொல்லிட்டு நித்யா உடன் பிறந்தவங்கள்லேருந்து நித்யா கணவன், நித்யா குழந்தைகள் எல்லாருமே வந்து நித்யா கிட்ட சத்தம் போடுறாங்க. நித்யாவுக்கும் வேற வழி இல்லை அப்படின்னாலும் அவங்கள்ட்ட வந்து எந்த ஒரு காரணத்தையும் அவளால் சொல்ல முடியலை. ஆனால் தன்னுடைய அக்கா கிட்ட மட்டும் கொஞ்சம் தனியாக போய் பேசணும்னு ஆசைப்படுறா. ஆனால் அந்த நேரம் அவளுக்கு அதுக்கும் அமையலை. அதனால தன் அக்கா கிட்டையும், அக்கா நான் பூஜையை முடிச்சுட்டு வந்து இதுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேன், ப்ளீஸ் இப்போ என்னை அந்த பூஜையை செய்ய விடுன்னு சொல்லி அவங்க அக்கா கிட்டே வந்து அவள் சமாதானம் பேசி அனுப்பி வச்சிருந்தா. நித்யா கணவனுக்குமே இது பிடிக்கலை. அப்போ நித்யாக்கிட்ட வந்து அவன் கேட்குறான், நீ இந்த மாதிரி பண்ணாத, இது உனக்கு தேவையில்லாத வேலை, கடவுள் கடவுள்னு கடவுள் மேலேயே பற்று இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நித்யா கணவனுமே வந்து சத்தம் போடுறாரு. ஆனால் அவள் எதையுமே காதில் வாங்கிக்கல. இங்கே மனோவோட குடும்பமும் நித்யா என்ன பண்ண போறா, நித்யா மனோவை காப்பாற்றிடுவாளா, நித்யா மனோவை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்ய போறா, என்ன வரம் வாங்க போறா, அப்போ நித்யாவுக்கும் மனோவுக்கும் வந்து என்ன பந்தம் இருக்குது, அப்போ அவள் காப்பாற்றிட்டானா நாளைக்கு மனோவுக்கிட்ட வந்து அவள் பேசலாம் வாங்கலாம், அப்போ அது வந்து அதுவே நாளைக்கு பெரிய பிரச்சனையாக மாறிடும் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான பயத்தில் மட்டுமே மனோவோட குடும்பம் இருக்குது. ஏன்னா இப்போ மனோவோட உயிரை மட்டும் காப்பாற்றணும், அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நித்யாவையே யோசிக்கிறாங்க மனோவோட குடும்பம். ஆனால் நித்யா அதை பற்றி எதையுமே யோசிக்காமல் மனோவை காப்பாற்றுறதுல மட்டும்தான் முழு தீர்மானமாக இருந்து தன்னுடைய பூஜையை செய்ய ஆரம்பிக்கிறா. ஊர் சிவன் கோயிலுக்கு போய் அங்கேருந்து ஒவ்வொரு கலசமாக எடுத்துகிட்டு வந்து அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே 107வது கலசமும் அபிஷேகம் 107 முறை வந்து அபிஷேகம் பண்ணி முடிக்கிறார். 108வது கலசம் சிவன் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே அவள் அக்னி பிரவேசம் செய்கிறதுக்கு நல்லா கட்டையெல்லாம் போட்டு நல்லா அடுக்கி வச்சு நல்லா தீ மூட்டி நல்லா அக்னி அதாவது எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது வெறும் தணலாக மாறலை, நல்லா எரியிற ஒரு சமயத்தில் தான் அந்த பூஜை செய்யணும். நல்லா தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எரிஞ்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் நாகதேவதை வந்து சொல்கிறாங்க, இப்போ நீ அக்னி பிரவேசம் செய்யணும். இது எரியிற தீ உன்னை காப்பாற்றுமா இல்லை கைவிடுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீ உன் மனசளவுலையும் உடம்பளவுலையும் நீ தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த அக்னி பிரவேசத்தில் உன்னால் வெளிவர முடியும். அங்கேருந்து நீ வெளிவந்தாலும் அமிர்த கலசம் வரணும். அந்த அமிர்த கலசத்தை கொண்டு தான் நீ எல்லையம்மனுக்கு அபிஷேகம் பண்ணணும். எல்லையம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுனாதான் நீ கேட்குற வரம் கிடைக்கும் அப்படிங்கவும் நித்யா குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பயம். ஏன்னா நித்யா கணவருக்கு, நித்யா குழந்தைங்களுக்கு, நித்யா அக்காவுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் பயமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே மனோவுக்குமே ரொம்ப பயமாக இருக்குது. நித்யா பழைப்பாளா மாட்டாளா, எதுக்காக நித்யா இந்த இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோவுமே அவள் முன்னாடி வந்து அவளை வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஆனால் மனோவோட பேச்சை வந்து நித்யா கேட்கவே இல்லை. எல்லாருமே மனோவை தான் சத்தம் போடுறாங்க, என்ன உன்னால தான் உனக்கு என்னமோ ஆகுதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இவ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா, இது தேவையில்லாத பூஜைன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா அப்படி சொல்லிட்டு வந்து நித்யாவையும் மனோவையும் ரொம்ப திட்டுறாங்க. மனோவுக்கும் கொஞ்சம் மனசு சங்கடமாயிருது. ஏன்னா எல்லாருமே தன்னால் தான் அவள் செய்கிறா அப்படின்னு சொல்லி திட்டும்போது யாராக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் மனோவுக்குமே மனசு உடஞ்சி போயிடுறான். ஆனால் அவன் அவ்வளோ மனசு உடஞ்சாலும் நித்யாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நித்யாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசார அந்த ஊர் எல்லையம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இங்கே நித்யா வந்து அந்த அக்னியில் பிரவேசிக்கிறதுக்காக அக்னி தேவன்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிறான். உள்ளத்தாலையும் உடலாலையும் நான் என்னவர்களுக்கு துரோகம் செய்யாது இருக்கிறது சத்தியமாக இருந்தால் நீங்கள் இந்த அக்னி பிரவேசத்தில் என்னை ஏற்றுங்க, நான் எந்த துரோகமும் செய்யலைங்கிறது சத்தியமாக இருந்தால் அமிர்த கலசத்தை நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் மனசார வேண்டிக்கிட்டு அக்னியில் பிரவேசிக்கிறாள். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா அந்த அக்னி வந்து ரொம்ப ஏற்கனவே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அதை இன்னும் அதிகமாக எரியுது. இதெல்லாம் பார்த்தோன்னே நித்யாவோட குடும்பத்துக்கு உயிரே போன மாதிரி ஆயிட்டு. நித்யா வந்து இனிமேல் அந்த அக்னியை விட்டு வெளியே வர மாட்டா அப்படிங்கிற பயம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அதை விட அதிகமாக இங்கே மனோவுக்கு உயிரே போன மாதிரி இருக்காம வேகமாக ஓடி வந்து அக்னியில் வந்து சாடுறதுக்கு தான் துணிஞ்சு வந்து நிற்கிறான். ஆனால் அவனை வந்து அவன் குடும்பங்கள் வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அமிர்த கலசத்தோட இதுவரைக்கும் எல்லாரும் பார்த்த நித்யாவா அப்படின்னா இல்லை, புது விதமான ஒரு நித்யாவா அவள் வெளியே வரா. அதுவும் அமிர்த கலசத்தோட வெளியே வந்து நேராக அந்த எல்லையம்மனுக்கு முன்னாடி இருக்கிற பலிபீடத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறா. இதை பார்த்ததும் ஊரே ஆச்சரியமாக பார்க்குது, நித்யா எப்படி வெளியே வந்தா? ஏன்னா நித்யாவை பற்றி இந்த ஊருக்கே தெரியும், நித்யா ஒரு தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த ஊரே அவளை பழி சொல்லுக்கு ஆளாக்கி பலவிதமான பேச்சுகளுக்கும் அவள் பல பெயர்கள் எடுத்து தான் இந்த இடத்துல வந்து நிற்கா. அப்போ நாம் பேசினது தப்பா இல்லை இவ சரியாக தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நித்யாவை வச்சக்கண்ணு வாங்காமல் ஆச்சரியத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனோவுக்குமே ஒரு நிமிடம் இவ எப்படி அப்படிங்கிற அதிசயம் அவனுக்குமே புரியாத ஒரு புதிராக தான் நிற்கிது. நன்றி, மீண்டும் நாளை பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.